அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். பங்குனி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், பாகாயம் அடுத்த இடையஞ்சாத்து. கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், கலவை அடுத்த நாகலேரி. ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், சென்னை மேடவாக்கம் அடுத்த அரசங்கழனி. இதோடைய அட்ரஸ்லாம் 7 மணிக்கு மேலே நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன். யூடியூப்லேயே கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், காவேரிப்பாக்கம் அடுத்த வேடந்தாங்கல். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், செவலாம்பாடி அடுத்த நொச்சலூர் அடுத்த தாதங்குப்பம். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், சென்னை குன்றத்தூர் அடுத்த மாங்காடு. ஆரணி சபரி நாடக மன்றம், சாத்துமதுரை அடுத்த சிறுகரும்பூர். மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், நெமிலி அடுத்த மகேந்திரவாடி. உரிமையாளர் குமார் சித்தப்பா அவருடைய ஊர்லேயே மகேந்திரவாடியிலேயே இன்னைக்கு நைட்டு உரிமையாளர் குமார் சித்தப்பா அவருடைய அம்மா தவறிட்டாங்க. அவங்களுக்கு காரியத்துக்கு நடப்பு அன்னைக்கு நைட் நாடகம். இன்று இரவு மகேந்திரவாடியில் முத்தாலம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம். காஞ்சி கௌரி நாடக மன்றம், சுமைதாங்கி அடுத்த கடப்பேரி அப்படிங்கிற இடத்துல நம்ம கௌரி நாடக மன்றத்திற்கு நாடகம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், விழுப்புரம் பண்ருட்டி அடுத்த வல்லம். ஆரணி நந்தினி நாடக மன்றம், வந்தவாசி டு மருதாடு அடுத்த ஓசூர். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், சித்தாமூர் மருவத்தூர் அடுத்த போந்தூர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.